ஆட்சி மாற்றம் இங்கு ஆட்சி மாற்றம், ஆட்சி மாற்றம் இங்கு ஆட்சி மாற்றம்.
சித்தப்பா, நானும் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். 4னா 8னான்னு மிச்சம் பிடிச்சு மிச்சம் பிடிச்சு இந்த குடும்பத்தை ஒரு நிலைமைக்கு கொண்டாந்துருக்கேன். அது அவருக்கு பிடிக்கல. அதனால
என்ன பண்ண போற? சொத்து பூராவையும் அவர் பேர்ல எழுதி வச்சிட போறியா?
சொத்தெல்லாம் எழுதி வைக்க மாட்டேன்.
அப்ப டைவர்ஸ் தான், வேற வழியே இல்ல.
அவசரப்படாதீங்க. பேங்க்ல இருந்து வர்ற 10 லட்சம் ரூபாயில ஒரு 5 லட்சம் ரூபாய் உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
இது 5 லட்சமா?
ஆமா, அந்த 5 லட்சத்தோட உங்களுக்கு ஒரு வருஷம் டைமும் கொடுக்கறேன். வருஷ முடிவுல இந்த 5 லட்சத்தோட கூட ஒரு ரூபாயை சேர்த்து 5,00,001 என்கிட்ட கொண்டாந்து கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த நிமிஷமே இந்த சொத்தை பூரா உங்களுக்கே எழுதி வச்சிடுறேன்.
அப்பா, யாரு பெருந்தேவியா பேசுறது?
நானே தான். ஒரு வருஷத்துல நீங்க 5 லட்சத்தையும் வச்சு காப்பாத்திட்டீங்கன்னா உங்களுக்கு பொறுப்பு வந்துருச்சுன்னு எனக்கு நம்பிக்கை வந்துரும்.
ஓகே, இதுக்கு நான் சம்மதிக்கிறேன்.
ஆ ஆ ஆ
வருஷத்து முடிவுல 5,00,001 என்ன 6,00,001 தரேன். பணத்தை கொண்டா, பணத்தை கொண்டா.
ம். அவசரப்படாதீங்க, அதுக்கு சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு.
என்ன கண்டிஷன்?
என்னம்மா இது, நீயும் கண்டிஷன் மேல கண்டிஷன் போட்டுக்கிட்டு கொஞ்சம் விட்டு புடி.
விட்டா பிடிக்க முடியாது சித்தப்பா. இந்த பாருங்க, உங்க சாப்பாட்டு செலவு மத்த செலவு எல்லாமே இந்த 5 லட்சத்துக்குள்ளதான். அது மட்டும் இல்ல, இந்த 2 ஆம்பளை பிள்ளையில ஒரு ஆம்பளை பிள்ளைய நீங்க தான் வளர்க்கணும்.
ஐயோ, இது என்ன கண்டிஷன் ரொம்ப பயங்கரமா இருக்கு. நான் எப்படி தனியா சாப்பிடுறது? ரெண்டு ரெண்டு உலக்கிங்க மாதிரி இருக்கு. யாரை நான் வளர்க்கறது?
அது என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது. ஒருத்தனை நீங்க வளர்க்கணும், இன்னொருத்தனை நான் வளர்த்துக்குவேன்.
அம்மா, அப்ப என்னோட கதி?
நீ 2 பேருக்கும் பொதுவடி. உன்னை வளர்க்கறது எங்க 2 பேர் பொறுப்பு. சாப்பாடு கூட என்கிட்ட ஒரு நாள், அவர்கிட்ட ஒரு நாள், அவர்கிட்ட ஒரு நாள், என்கிட்ட ஒரு நாள். எல்லாரும் இங்க வாங்க. சித்தப்பா நல்லா கேட்டுக்குங்க. இந்த போர்ஷன் என்னது, அந்த போர்ஷன் அவருது. இங்கேருந்து யாரும் இதை தாண்டி அந்த பக்கம் போக கூடாது, அங்கேருந்து யாரும் இதை தாண்டி இந்த பக்கம் வரக்கூடாது. இந்த ஹாலும் மாடியும் 2 பேருக்கும் பொது.
பணம் இன்னும் கைக்கு வரல.
வாரும்.
டேய் மதன், நீ தாண்டா எனக்கு தலைச்சம் புள்ள, நீ தாண்டா எனக்கு வேணும்.
அப்பா,
வாடா இந்த பக்கம்.
ஆமாப்பா, உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் தானே காரியம் பண்ணணும்.
ஏய் தருதல, நீ போடா அந்த பக்கம்.
உங்கள
ஏய், இன்னைக்கு தாண்டா நமக்கு உண்மையான விடுதலை. அந்த விடுதலை விழாவை நம்ம தேசத்துல கொண்டாடுவோம். விடுதலை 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 விடுதலை
விடுதலை விடுதலை விடுதலை
தாத்தா, அப்ப என்னோட கதி?
விடுதலை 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 விடுதலை
உன் நிலைமை தாம்மா எனக்கும்.
ஆ சித்தப்பா
விடுதலை.
ஆ
இங்க வாங்க. இந்த செக்குல 5 லட்சம் ரூபாய் எழுதியிருக்கேன், இதை அவர்கிட்ட கொடுத்துருங்க.
ஆகட்டும்மா.
அம்மா, நான் இன்னைக்கு இந்த பக்கமா இல்ல அந்த பக்கமா?
இன்னைக்கு முதல் நாள், அதனால நீ என் கூடவே வா. ஏண்டா நீ தான் என் கூட வா.
அம்மா.
வா.
ம்.
மாப்பிள்ள, ஒரு பெரிய தொகையை உங்களை நம்பி ஒப்படைக்கிறோம். இதை மேலும் மேலும் விருத்தி பண்ண வேண்டியது உங்க பொறுப்பு.
<laughs>
புடிங்க. Best of luck.
Thank you மாமா, thank you. இதுக்காகத்தான் இத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்தேன். எப்படி நடத்தி காட்டுறேன்னு பாருங்க.
ம். ராஜாதி ராஜ ராஜ மாத்தாண்ட ராஜ கம்பீர ராஜகுல திலக ஸ்ரீ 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 கனகலிங்கம் வரார். பராக் பராக் பராக்.
<laughs> ம்.
வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா. ஒரு நிமிஷம் அமருங்களப்பா. அம்மா, அம்மாய்,
ஏன்டா கத்துற? என்ன?
யார் வந்திருக்காங்கன்னு பாருமா.
யாரு? சார் யாரு?
அம்மா, அப்பாமா, நம்ம அப்பா.
உங்க அப்பாவா?
ஆமாமா.
அப்பா அப்பா, என் கண்ணையே என்னால் நம்ப முடியலையாப்பா. இவ்வளவு அழகா எப்படி மாறினாரு?
ஏய் மதன், உனக்கு திஷ்டி சுத்தி போட தெரியுமாடா?
அப்பா, அது எனக்கு தெரியாதுப்பா.
கல்லடி பட்டாலும் படலாம்டா, ஆனா கண்ணடி படக்கூடாது. அதுலயும் இவன் கண்ணு இருக்கு பாரு, கொல்லிக்கண்ணு.
ஆ, கிள்ளி கண்ணு.
அப்பா, இந்த Dress எல்லாம் ரொம்ப அழகா காஸ்ட்லியா இருக்கே, எங்கப்பா தச்சீங்க?
No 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 no, it's made to order. ஒன்னும் தெரியாது ஒன்னும் தெரியாதுன்னு சும்மா சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படி? நிர்வாகத்தை கொடுத்து பார்த்தாலே தெரியும்.
ஆ, அதான் கொடுத்துருக்குறமே. பூபாலம் காலையில எங்க சாப்பிட்டாராம் கேளு.
அப்பா, எங்கப்பா சாப்பிட்டீங்க?
டேய் மதன், எங்கடா சாப்பிட்டோம் சொல்ற?
அப்பா, தாஜ் கோரமண்டல்.
அடாடாடாடாடா, உலகத்துல இப்படியும் சமைக்க முடியும், இவ்வளவு ருசியா சாப்பிட முடியும்னு இன்னைக்கு தாண்டா தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்,
பில்லு எவ்வளவு ஆச்சு?
பில்லு பிசாத்து பில்லு. ஏய் எவ்வளோ ஆச்சு?
வெறும் 1000 ரூபா தான் ஆச்சு.
1000 ரூபாய். 5 லட்சம் ரூபாயில அது வெறும் கொசு. ஏய், தாஜ் கோரமண்டலேருந்து நம்ம வீட்டுக்கு டாக்ஸியில் வரதுக்கு எவ்வளோ ஆச்சு?
ஜஸ்ட் 500 rupees. ஆனா 5 நிமிஷத்துல வந்துட்டோம்.
ம் ம்
அப்பா அப்பா, என்னையும் ஒரு நாளைக்கு தாஜ் கோரமண்டல் கூட்டிட்டு போங்கப்பா.
இது என்னம்மா பெரிய விஷயம், நாளைக்கே போகலாம். உங்க அம்மாவுடைய நிர்வாகத்துல உனக்கு தினம் பழைய சோறு தான் கிடைக்கும்.
ஐயோ ஜாலி.
இனிமே பாரு, என்னுடைய நிர்வாகத்துல இந்த வீட்டை சுத்தி சுத்தி தேனும் பாலும் ஆறா ஓட போகுது.
ஆ, ஓடுங்க ஓடும். தாஜ் கொரமண்டலு டாக்ஸி இப்ப தெரியாது. கொடுத்த பணத்தையெல்லாம் செலவழிச்சிட்டு வெறுங்கையோட நிப்பீங்கல்ல, அப்ப தெரியும். வேண்டாம் சொல்லிட்டேன், ஆரம்பமே சரியில்லை, கொஞ்சம் நிதானம் தேவை.
உனக்கு என்னம்மா, நாங்க ஏதோ பண்ணிட்டு போறோம்.
ஏய், நான் ஒரு பொண்டாட்டிடா. அவர் இப்படி கண்ணா பின்னான்னு சாப்பிட்டா அவர் உடம்பு கொத்துக்காது.
ஆ, ரொம்ப அக்கறை. எங்க உடம்ப பாத்துக்க எங்களுக்கு தெரியும்.
ஆ
டேய், என்னடா வெட்டியா உட்காந்து பேசிக்கிட்டு?
அப்பா, ஆ
ஆ
இந்த லேப்டாப்லாம் வாங்கினோம்ல,
ஆ
ஆ
அதுல இமெயிலும் செக் பண்ண வேண்டாம். வாடா.
போலாம்ப்பா.
ஆ.
அடியே பூபாலம், அங்கே என்னடி போற? இங்க வா.
மா மா, நான் அப்பா கூட இருந்துடுறேனே.
தெரியுமே தெரியுமே, எப்ப எனக்கு கொஞ்சம் செல்வாக்கு குறைஞ்சதுன்னு தெரிஞ்சதோ உடனே கட்சி மாறிட்ட பத்தியா? வாடி இந்த பக்கம். என்ன சினுங்கல், வாடி.
தாஜ் கோரமண்டல் நல்ல சாப்பாடு எல்லாம் போச்சு.
என்ன ஐயா விளையாட்டா இருக்கு? திடுதிப்புன்னு வீட்டுக்குள்ளார வந்தீங்க, இங்க வந்து சோஃபால உட்காந்துட்டு ஏன் பொண்ண உங்க வீட்டு சமையல் வேலைக்கு கூப்பிடுறீங்க. உடம்பு எப்படி இருக்கு?
இருங்க இருங்க இருங்க, எதுக்கு அனாவசியமா டென்ஷன் ஆகுறீங்க? இப்ப நான் என்ன தப்பா கேட்டேன்? அவங்கள நாங்க கௌரவமா நடத்துறோம், என்ன சம்பளம் உண்டோ அதை கொடுத்துட்றோம். அதோட இந்த பைய தூக்கிட்டு சோப்பு பவுடர்னு தெரு தெருவா அலைய வேண்டிய அவசியம் இல்லை பாருங்க.
யோ, 16 யானையை கட்டி ஆண்ட குடும்பம் ஐயா எங்க குடும்பம். அந்த குடும்பத்துல இருந்து வந்த என் பொண்ணு உங்க வீட்டு சமையல் வேலைக்கு வரணுமா? எப்படி இருக்கு?
<laughs> இந்த 16 யானை இருந்துச்சுன்னா இந்த கேள்வியை நான் கேட்பேனா? அந்த யானை குளிப்பாட்டுற பையனை நானே வேலைக்கு சேர்ந்திருப்பேன்ல.
அதெல்லாம் அனுப்ப முடியாது போய.
இருங்கப்பா, அவர் சொல்றதும் நல்ல யோசனையா தான் இருக்கு. அதோட என் லட்சியம் நிறைவேறத்துக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பமாவும் இருக்கும்.
என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, அந்த வீட்டுக்கு சமையல்காரியா போறதுக்கு எனக்கு தகுதி இருக்கு.
எப்படி?
<laughs> எனக்கு தான் சமைக்க தெரியாதே.
அப்புறம் எப்படி காலந்தள்ள போற?
தெரியாத விஷயத்த தெரிஞ்சதா காட்டுறது தானே இந்த காலத்து லேட்டஸ்ட் ட்ரெண்டு. அதோட அந்த அம்மாக்கு பாடம் சொல்லி கொடுத்த மாதிரியும் இருக்கும்.
என்னம்மா இது? ஏற்கனவே அந்த அம்மா படிச்சவங்களா இருந்தா?
நான் சொல்றது அந்த பாடம் இல்லப்பா, வாழ்க்கை பாடம். சார், நான் உங்க வீட்டு சமையல் கட்டை அலங்கரிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
அலங்கரிக்கிறதா?
ஆமா, என்னால அலங்கரிக்க தான் முடியும். எனக்கு தான் சமைக்க தெரியாதே. அதுக்கும் சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு.
என்ன கண்டிஷன்?
ஒரு நாளைக்கு ஒரு சாதம் வடிப்பேன், ஒரு ரசம் வைப்பேன்.
<laughs> அது போதுமா? என் பொண்ணு பூபாலத்துக்கு அது கூட செய்ய தெரியாது.
அந்த ரசத்தையே நான் மாத்தி மாத்தி வைப்பேன்.
அதாவது ஒரு நாளைக்கு சீரக ரசம், ஒரு நாளைக்கு மிளகு ரசம், ஒரு நாளைக்கு பூண்டு ரசம், அதானே?
இல்ல இல்ல, ஒரு நாள் உப்பு கூட இருக்கும், ஒரு நாள் புளிப்பு கூட இருக்கும், ஒரு நாள் கொஞ்சம் காரம் கூட இருக்கும்.
அம்மா, அந்த முக்கியமான ரசத்தை விட்டுட்டியே.
என்ன ரசம்பா?
அதான் தண்ணி கூட இருக்குமே அந்த ரசம்.
ஆ,
அப்போ ஒரு நாள் கூட மூணையும் ஒன்னா ஒழுங்கா போடவே மாட்டேன்.
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
<laughs> அப்படிதாம்மா இருக்கணும். வாழ்க்கையில ருசி மாறி மாறி வரணும். நீ மேல சொல்லு.
இத பாருங்க, நான் ஒரு சமையல்காரி மாதிரி இருக்க மாட்டேன். அப்புறம் அளவு கடந்த மரியாதைலாம் என்கிட்ட எதிர்பார்க்க கூடாது.
<laughs> மனுஷனுக்கு மனுஷன் என்னமா மரியாதை. இந்த பாருமா, அந்த போர்ஷன்ல பெருந்தேவி எப்படி இருக்கிறாளோ அதே மாதிரி என் போர்ஷன்ல நீ தாராளமா இருக்கலாம்.
யோ, பெருந்தேவி உன் பொண்டாட்டி இல்ல? அப்பன்னா என் பொண்ணையும்?
அப்பா நீங்க சும்மா இருங்க. அவர் வீட்டுக்கு நான் சமையல்காரியா போறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
அப்ப ஏன் கதி?
ஐயா சேனாபதி, நீங்க கவலையே படாதீங்க. உங்களுக்கு நான் 16 ஆடு வாங்கி தரேன். அந்த 16 ஆடை மேய்ச்சிக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு ஆட்டுக்கார சேனாபதியா இருங்களேன்.
ம் ம்
சார், சார், என்னடா இது வீடு திறந்திருக்கு, ஆளை காணோம். சார், யாராவது இருக்கீங்களா?
யார் வேணும்?
மிஸ்டர் கனகலிங்கம் இருக்காருங்களா?
அம்மா, நீங்க யாரு?
நான் செங்கல்பட்டுலேருந்து வரேன். எனக்கு இந்த ஊரில் வேலை கிடைச்சிருக்கு. ஒரு நல்ல ரூம் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் தங்கிக்க அப்படின்னு எங்கள் அப்பா என்னை இங்கே அமுச்சு வச்சிருக்காரு.
இங்கதான் தங்க போறியா? ஐயோ ஜாலி. அம்மா பேர் என்ன?
என் பேர் பிச்சுமணி.
பிச்சுமணியா?
ஆ,
கேட்கவே சகிக்கல.
சகிக்கலையா? சரி விடுங்க, பேர் நல்லா இருந்தால் தான் ரூம் தருவீங்க போல இருக்கு. சரி, நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டை கூப்பிடுங்க, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
ஹஸ்பண்டா? யாரு?
மிஸ்டர் கனகலிங்கம், அவர் ஒய்ஃப் தானே நீங்கள்?
சுத்த அசடா இருக்கே.
ஆ, ஓ,
அவரே எங்க அப்பா. எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
எனக்கு கூட இன்னும் கல்யாணமே ஆகல.
ஹாய், உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையா?
ஏய் பூபாலம், வாங்க.
யாருங்க இது, உங்க சிஸ்டரா?
பேசாம வாங்க.
காலங்காத்தால யாருக்கிட்ட வம்பு பேசிக்கிட்டு இருக்க? யார் இந்த பையன்?
மா, இவர் பேரு பிச்சுமணியா.
ஆ
இவருக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையா. அது மட்டும் இல்லம்மா, இவரு நம்ம வீட்டுல தான் தங்க போறாராம்.
ஆ, நம்ம வீட்டுல தங்க போறாரா? யார் சொன்னா?
நான் தான் சொன்னேன். இவன் என் ஃப்ரெண்டோட பையன், மெட்ராஸ்ல வேலை கிடைச்சிருக்கு. நல்ல ரூம் கிடைக்கிற வரைக்கும் அவன் இங்க தான் தங்க போறான்.
நான் இதை அனுமதிக்க மாட்டேன்.
நீ என்ன அனுமதிக்கிறது? அவன் என்ன உன் போர்ஷன்ல தங்க போறான்? அவன் என் போர்ஷன்ல தங்க போறான்.
உங்க போஷனா? இதுல எனக்கும் பாத்தியதை இருக்கு.
பார், உன் அக்ரிமெண்ட் பிரகாரம் இந்த போர்ஷன்ல உரிமை கொண்டாட உனக்கு எந்த விதமான பாத்தியதையும் கிடையாது. என் இஷ்டப்படி யாரை வேணாலும் தங்க வைப்பேன்.
இந்த பாருங்க,
ஒன்றும் பேசக்கூடாது. இந்த பாருப்பா, உன் லக்கேஜ் எடுத்துக்க, மாடிக்கு போ, ரூம் இருக்கு, நீ தங்கிக்கலாம்.
ஆ ஆ ஆ,
போ போ போ.
ரொம்ப thanks sir. ஏங்க என் பேரை கேட்டீங்க, உங்க பேரை சொல்லவே இல்லையே. ஆ,
ரொம்ப முக்கியம் இப்ப அது. போ, நீ என்னடி வாயை பார்த்துக்கிட்டு போ. ஏய், அங்கங்க போற, இந்த பக்கம் போ. ஏங்க, வயசு பொண்ணு இருக்கிற வீட்டுல ஒரு வயசு பையனை கொண்டா தங்க வைக்கிறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
அதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன தப்பு இருக்கா? பஞ்சைய நெருப்பையும் பக்கத்துல பக்கத்துல வச்சா
பத்திக்கும், நல்லது தானே?
நல்லதா?
என்ன மேடம், நல்லா இருக்கீங்களா?
யாரு? அடி பாவி, இவ எங்க வர்றா?
வாங்க வாங்க.
ஏய் ஏய், என்னடி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு உள்ள வந்துகிட்டே இருக்க.
Shut up. Mister Kanagalingam, what's all this nonsense? யார் இந்த ஓல்ட் லேடி இப்படி வரட்டு தவளை மாதிரி கத்திக்கிட்டே இருக்கு?
வரட்டு தவளை மாதிரி.
ஆண்டாளு, நீ ஏன் கண்டவங்கட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
ம் ம்
இனிமே இந்த வீட்டோட பொறுப்பெல்லாம் உன்னுடையதுதான்.
ம்
உள்ள போ.
Hearty welcome to you madam.
thank you.
டேய் மதன், எதுக்குடா இவளை கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
இனிமே இவங்க தான் எங்களுக்கு சமையல் பண்ண போறாங்க.
ஏண்டா, அவ எனக்கு விரோதின்னு தெரிஞ்சிருந்தும் அவளை உள்ள கொண்டாந்து சேர்க்கறீங்களா?
உங்க விரோதிகள் நம்ம நண்பர்கள்னு அப்பா தான் சொன்னாரு.
ஏ மாதா, எதுக்குடா வள வளன்னு பேசிக்கிட்டு?
அப்பா, ஆ
நம்ம பீரோ சாவி எங்க இருக்கு? ஆண்டாள்கிட்ட கூடு, உள்ள கூட்டிட்டு போ போ போ.
ஆ, வாங்க வாங்க மேடம்.
வரட்டா?
பீரோல் சாவியே ஆண்டாள்கிட்ட கொடுக்குறீங்களா? கொடுங்க கொடுங்க. இன்னும் ஒரே வாரத்துல அவளை நான் ஒழிச்சு கட்டல, நான் பெருந்தேவி இல்ல.
அது உன்னால முடியும் நினைக்கிற?
முடியும், முடிச்சு காட்டுறேன்.
நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன்.
ம், போயிட்டு வாங்க. நீங்க வந்ததுல இருந்து உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு ரொம்ப ஆசை.
என்ன சொல்லு?
பிச்சு மணி அப்படிங்கிற உங்க பேரு கொஞ்சம் கூட கேட்க நல்லாவே இல்லைங்க. வேற பேர் மாத்தி வச்சுக்கிட்டா என்ன?
வேற வேற பேரு நீயே ஏதாவது நல்லதை யோசிச்சு சொல்ல.
பிச்சு மணி, ஜெய் பிச்சை. ஜெய் பிச்சை நல்லா இருக்கே.
ஓ நல்லா இருக்கே, ஜெய் பிச்சை ரொம்ப நல்லா இருக்கு. சரி, நான் அந்த பேரே வச்சுக்கிறேன். இப்போ கிளம்பட்டுமா?
ஆ, போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்கன்னு மட்டும் சொல்றேன், வேற எதுவும் சொல்ல மாட்டேங்கிறியே.
போயிட்டு வாங்க ஜெய் பிச்சை.
எதுவுமே சொல்லாம இருந்திருக்கலாம்.
அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள். அடாடாடாடாடாடா, கம்பர் இல்லை இந்த கன்றாவிய பார்க்க.
இல்லை சார், அது வந்து நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை சார்.
சரி சரி சரி, புரியுது புரியுது. நீ ஏன் இங்கே நின்றுட்டு இருக்க? அடுப்பங்கரைக்கு போ. ஆ ஏன்பா உனக்கு ஆபீஸுக்கு நேரமா இல்லையா?
ஆ
கிளம்பு, நின்றுக்கிட்டே இருக்கியே, போ.
சரி சார்.